வாகன ஓட்டிகளே அபராதத்தை செலுத்தினால் மட்டுமே இன்சூரன்ஸ் புதுப்பிக்கலாம் டிராபிக் போலீஸ் அதிரடி. வாகனங்களுக்கான அபராத நிலுவைத் தொகையை செலுத்தினால் தான் இன்சூரன்ஸ் புதுப்பிக்க முடியும் என்ற புதிய நடைமுறையை சென்னை மாநகர காவல்துறை கொண்டு வந்துள்ளது. வாகனங்களுக்கான அபராத தொகையை செலுத்தாமல் ஆண்டுக்கணக்கில் பலரும் இழுத்தடித்து வருவதால் காப்பீட்டு நிறுவனங்களுடன் பேசி புதிய நடைமுறையை செயல்படுத்தியுள்ளது சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை. தலைநகர் சென்னையில் வாகனங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் விதிமீறல் சம்பவங்களும் அதிகமாக நடக்கின்றன. விதிமீறல்களில் ஈடுபடும் வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் அபராதம் விதித்து வருகின்றனர். நேரடி அபராத நடைமுறை மட்டுமின்றி ஆங்காங்கே அதிநவீன கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தியும் விதிமீறலில் ஈடுபடும் வாகன ஓட்டிகளை கண்காணித்து அபராதம் விதிக்கப்படுகிறது. அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல், சிக்னலை மீறுதல், ஹெல்மெட் அணியாமல் செல்வது உள்ளிட்ட விதிமீறல்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. இந்த அபராத தொகையை ஏராளமான வாகன ஓட்டிகள் ஆண்டுக்கணக்கில் செலுத்தாமல் இருந்து வருகின்றனர். இந்த அபராத தொகையை வசூலிக்க ஒவ்வொரு போக்குவரத்து உதவி கமிஷனர் அலுவலகத்திலும் அமைக்கப்பட்டுள்ள கால்சென்டர் ஊழியர்கள் மூலம் அறிவுரை வழங்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் வாகன ஓட்டிகள் பலரும் அபராத தொகையை செலுத்த முன் வராததால் போக்குவரத்து விதிமீறலுக்காக விதிக்கப்பட்ட அபராத நிலுவை ரூபாய் முந்நூறு கோடி வரை செலுத்தப்படாமல் உள்ளதால் நிலுவைத் தொகை வசூல் செய்யும் பொருட்டு காப்பீட்டு நிறுவனங்களுடன் சேர்ந்து சென்னை மாநகர காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அதன்படி இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் ஆன்லைன் பக்கத்தில் வாகன பதிவு எண்ணை உள்ளீடு செய்து இன்சூரன்ஸை புதுப்பிக்க வேண்டும். அப்படி புதுப்பிக்கும் போது சம்பந்தப்பட்ட வாகனத்திற்கு அபராத தொகை செலுத்தப்படாமல் இருந்தால் அதை உடனடியாக செலுத்தும்படி அறிவுறுத்தப்படும். நிலுவையிலுள்ள அபராத தொகையை செலுத்தினால் மட்டுமே வாகனத்திற்கான இன்சூரன்ஸை புதுப்பிக்க முடியும். நேரடியாக சென்றாலும் ஆன்லைன் மூலம் புதுப்பிக்க முயன்றாலும் அபராத தொகை செலுத்தினால் மட்டுமே இனி இன்சூரன்ஸை புதுப்பிக்க முடியும் என்ற வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.